Hi, hello, welcome to Mathematical 360. இந்த வீடியோவில் பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு 10th standard கணக்கு. இந்த சப்ஜெக்டை பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்க போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 2 எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த சாப்டர் தான் மறுபடியும் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு தொடர்கள், ஸ்பெஷல் சீரிஸ்னா என்னன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோல நம்ம இன்டெப்த்தாக பார்க்க போகிறோம். சிறப்பு தொடர்கள், ஸ்பெஷல் சீரிஸ். தொடர்கள் என்னன்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி முன்னாடி வீடியோவில் பார்த்துருக்கோம். அந்த டிக்கன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு வந்தீங்கன்னா தொடர்கள்னு உங்களுக்கு என்னன்னு தெரியும். ஸோ இப்போ சிறப்பு தொடர்கள்னு என்னென்னு பார்க்கலாம். சில தொடர்களின் கூடுதலை தனித்த சூத்திரங்கள் மூலம் காணலாம். இத்தகைய தொடர்களை சிறப்பு தொடர்கள் என்கிறோம். ஸோ சில தொடர் பார்த்தீங்கன்னா அந்த தொடர்களோட கூடுதலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் ஃபார்முலா வச்சு கண்டுபிடிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தொடர்களை தான் வந்து சிறப்பு தொடர்கள்னு சொல்கிறாங்க. அதனால சொன்னால் தொடர்கள்னு என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா தான் இந்த எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு புரியும். ஸோ இப்போ ப்ரீவியஸ் இயரில் கூட்டுத்தொடர் வரிசை, பெருக்கு தொடர் வரிசைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்முலா மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா முதல் எண் உறுப்புகளின் கூடுதல் ஃபார்முலா கண்டுபிடிச்சிருப்போம். ஸோ அதே மாதிரி சில தொடர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்முலா மூலியமாக கண்டுபிடிக்கலாம். அந்த தொடர்கள் வந்து சிறப்பு தொடர்கள். ஸோ அது என்னென்ன தொடர்கள்னா முதல் எண் இயலெண்களின் கூடுதல். ஸோ இயலெண்கள்னா நமக்கு தெரியும் நேச்சுரல் நம்பர்ஸ், அதாவது 1 2 3 4 போயிட்டே இருக்கும். ஸோ அதுதான் முதல் எண் இயலெண்களின் கூடுதல். ஸோ சிறப்பு தொடர்கள் முதல் வந்து முதல் எண் இயலெண்களின் கூடுதல். ரெண்டாவது டைப் வந்து பார்த்தீங்கன்னா முதல் எண் ஒற்றை இயலெண்களின் கூடுதல். ஸோ அந்த இயலெண்களையே பார்த்தீங்கன்னா ஒற்றைப்படை 2 1 3 5ன்னு சொல்லிருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிற ஒற்றை இயலெண்களோட கூடுதல் கண்டுபிடிக்கிறது வந்து செகண்ட் டைப் சிறப்பு தொடர்கள்ல. தேர்ட் டைப் முதல் எண் இயலெண்களின் வர்க்கங்களின் கூடுதல். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வர்க்கங்கள்னா ஸ்கொயர், ஸோ 2 ஸ்கொயர், அந்த வர்க்கங்களின் கூடுதலான்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறோம். ஸோ லாஸ்ட் டைப் சிறப்பு தொடர்கள் லாஸ்ட் டைப் வந்து பார்த்தீங்கன்னா முதல் எண் இயல்களின் கணங்களின் கூடுதல். ஸோ கணங்கள்னா கியூப். ஸோ அதை ஒரு கூடுதல் எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைப் முதல் எண் இயலெண்களின் கூடுதல், sum of first n natural numbers.
1 + 2 + 3 + ... n என்பதன் மதிப்புக்கான x plus 1 square minus x square equal to 2x plus 1 என்ற முற்றுரிமையை பயன்படுத்துவோம். ஸோ இந்த இயல்களின் தொடர் வரிசையை பார்த்தீங்களா, அதோட மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முற்றுரிமை. ஸோ அதை தம்பு மாதிரி வச்சுக்கோங்களேன். X plus 1 the whole square minus x square equal to 2x plus 1ங்கிற இந்த முற்றுரிமையை பயன்படுத்தணும். ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டு வேல்யூ சேம் தான். அதாவது a plus b the whole square minus x square இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி x square plus 2x plus 1 அப்படின்னு பார்த்தீங்கன்னா x square x square cancel ஆச்சுன்னா வேணா இருக்கும், 2x plus 1 இருக்குமா? ஸோ இந்த வேல்யூ தான் இருக்கும். அதனால இந்த ரெண்டு வேல்யூஸ் வந்து சேஞ்ச் ஆகாது. ஸோ இந்த முற்றுரிமை வச்சு தான் இந்த முதல் எண்ணின் கூடுதலுக்கு வந்து ஃபார்முலா கண்டுபிடிக்க போகிறத பார்க்க போகிறோம். So x equal to, so அப்போ இங்கே கொடுத்துக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த முற்றுரிமையில் நம்ம எக்ஸை வந்து எது எடுக்கிறோம்னா 1 2 3, n minus 1. அதாவது n minus 1னா கடைசி நம்பருக்கு முன்னாடி நம்பர். ஸோ இப்போ இங்கே 3க்கு முன்னாடி நம்பர் எனக்கு 2, அது மாதிரி என்னங்கிறத கடைசி நம்பர். ஓகேவா? ஸோ அப்போ கடைசி நம்பருக்கு வந்து நம்பர் வந்து n minus 1, அதனால் எடுத்திருக்கோம். ஸோ இந்த தொடர் எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம். ஸோ இந்த முற்றுரிமையில எக்ஸ் ஈக்குவல் டு 1 சப்ஸ்டிட்யூட் பண்ணோம். ஸோ இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 1 சப்ஸ்டிட்யூட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வர வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 2 ஸ்கொயர் மைனஸ் 1 ஸ்கொயர்னு சொல்லி கிடைக்கும். Equal to 2x plus 1 என்ன? ஸோ 2 இன்டூ எக்ஸோட வேல்யூ 1, 1 ப்ளஸ் 1. சரி, அதே ஈக்குவேஷனில் எக்ஸ் ஈக்குவல் டு 2 சப்ஸ்டிட்யூட் பண்ணீங்க அப்போ என்ன 2 ப்ளஸ் 1 3 ஸ்கொயர். இப்போ என்ன 3 ஸ்கொயர் மைனஸ் இங்கே 2 சப்ஸ்டிட்யூட் பண்ணி 2 square equal to 2 into 2 plus 1. So x equal to 3 substitute பண்ணிங்கன்னா 3 plus 1 4 square minus 3 square equal to 2 into 3 plus 1. So இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா x equal to n minus 1 இருக்கா? So x equal to n minus, so n minus 1 substitute பண்ணும்போது என்ன வரும்? ஸோ எக்ஸ்க்கு பதிலா என் போடி n plus 1. So அதாவது வந்து பார்த்தீங்கன்னா n square n minus 1 போடும்போது என்ன ஆகுனா n minus 1 plus 1. So அப்போது n minus 1 the whole square equal to, so இங்கே வந்து n minus 1 the whole square equal to 2 into n minus 1 plus 1. Same அதே ஈக்குவேஷனில் x equal to n substitute பண்ணிங்கன்னா so n plus 1 whole square minus n square equal to 2n plus 1. So நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மொத்த தொடர் தான் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அப்போ என்ன பண்ணுறோன்னா இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடும் ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற இப்போ மொத்தமாக இந்த ஈக்குவேஷனுக்கு வந்து இந்த ஐடென்டிட்டி வச்சு கண்டுபிடிச்சிருக்கோம் பார்த்தியா, அது மொத்தமாக ஆட் பண்ணுறோம். ஸோ எப்படி ஆட் பண்ணுவாங்க நெக்ஸ்ட் லைனில் பார்க்கலாம்.
ப்ரீவியஸ் கண்டுபிடிச்ச ரெண்டு ஈக்குவேஷன். மேற்கண்ட சமன்பாடுகளை கூட்டி அதில் இடது பக்க உறுப்புகளை நீக்கிட நாம் பெறுவது. ஸோ இப்போ மேலே ப்ரீவியஸ் ஸ்லைடில் கண்டுபிடிச்ச சமன்பாடு எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ஒன் பை ஒன் ஆட் பண்ண போகிறோம். அப்போ இன்சைட் பார்த்தீங்கன்னா 2 into 1 plus 1, 2 into 1 plus அந்த மாதிரி வந்திருக்கும். ஸோ அப்போ அதெல்லாம் ஆட் பண்ணும்போது டூவை காமன் வெளியே எடுத்துட்டு 1 plus 2 plus 3 dot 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 n plus n. ஓகேவா? அதான் ரைட் ஹேண்ட் சைடு இருக்கு. லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கிறது வந்து சிம்பிளிஃபை பண்ணி போக வந்தது வந்து பார்த்தீங்கன்னா n plus 1 square. So n plus 1 square minus balance 1 square மட்டும் இருக்கும். அதான் சிம்பிளிஃபை பண்ணி பேலன்ஸ் வந்தது. ஸோ இதை ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணும்போது n plus 1 whole square a plus b square formula. அப்போ என்ன ஆகும்? A square n square plus 2n. Already இங்கே ஒன் இருக்குது, இங்கே ஒன் இருக்குது. ஒன் ஒன்று கேன்சல் ஆனாலும் அங்கே values n square plus 2n தான் equal to 2 into 1 plus 2 plus 3 dot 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 plus n. So plus n. So இதை அப்படியே எடுத்துக்கிறோம். ஸோ இது இங்கே வச்சுட்டு அதாவது இந்த எண்ணை மட்டும் இங்கே கொண்டு வரோம். ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா வந்து பார்த்தீங்கன்னா n square plus 2n minus 2 minus n இங்கே வரும்போது வெறும் என் ஆகும். அப்போ n square plus n. So இது எப்படி எழுதுறாங்கன்னா என்ன காமன் எடுக்கும்போது n plus 1 n into n plus 1 வருது. ஸோ இப்போ இந்த டூ மல்டிப்ளிகேஷன் இங்கே வரும்போது டிவைட் ஆகும். ஸோ தேர்ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா 1 plus 2 plus 3 plus plus n dot plus n equal to n into n plus 1 divide by 2. So இந்த இயலெண்களின் கூடுதல் வந்து பார்த்தீங்கன்னா அது கண்டுபிடிக்கிற ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா n into n plus 1 divide by 2. இதுதான் வந்து ஃபார்முலா. ஸோ அந்த லாஸ்ட் நம்பர் தெரிஞ்சுன்னா நீங்கள் அந்த உறுப்புகளின் கூடுதல் இயலெண்களின் உறுப்புகளின் கூடுதல் நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். செகண்ட் டைப், முதல் எண் ஒற்றை இயலெண்களின் கூடுதல். Sum of first 10 odd natural numbers. So ஒற்றை எண் என்ன? 1 plus 3 plus 5. So 2n minus 1. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்னங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இயலெண்கள். அங்கே நீங்கள் என்ன வேல்யூஸ் போட்டிங்கனாலும் ஃபார் எக்ஸாம்பிள் 5 போட்டிங்கன்னா 2 into 5 minus 1, அப்போ 9 தான் வரும். ஸோ அப்போ இந்த இதில் எடுத்து ஒற்றைப்படை வர மாதிரி அந்த ஃபார்மெட்டில் எடுத்து போட்டிருக்காங்க. இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை. ஸோ கூட்டுத்தொடர் வரிசை டாபிக் நாம் பார்த்துருக்கோம். அதாவது எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா செகண்ட் நம்பர் ஃபர்ஸ்ட் நம்பர் கழிக்கும்போது 2 வருது. அதே மாதிரி இங்கே நீங்கள் கழிக்கும்போது 2 வருது. அதாவது பொது வீதம் வந்து 2 வருது. அப்போ இது என்ன? கூட்டுத்தொடர் வரிசை. ஸோ அப்போ கூட்டுத்தொடர் வரிசை முதல் உறுப்பு ஏ ஈக்குவல் டு 1, டி அதாவது பொது டிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2, டி ஈக்குவல் டு 2. இங்கே நம்மளுக்கு எல் லாஸ்ட் நம்பர் தெரியும். ஸோ அப்போது last number L equal to 2n minus 1. So இந்த 2n minus 1 எதுக்கு எடுத்தாங்கன்னு நான் சொன்னேன். அதாவது இந்த இடத்துல வந்து நீங்கள் ஃபைன் போட்டிங்கனாலும் நான் எந்த கிடைக்கும், அதாவது ஒற்றைப்படை எண் தான் கிடைக்கும்.
நம்மளுக்கு கூட்டுத்தொடர் வரிசையில் லாஸ்ட் நம்பர் கொடுத்தா அந்த உறுப்புகளின், அந்த தொடர் வரிசை உறுப்புகளின் கூடுதல் கண்டுபிடிக்க formula Sn equal to n divide by 2 into a plus l. இது ஃபார்முலா நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஆல்ரெடி கான்லிங்க்கும் லெசனில் கொடுத்துருக்கேன். இதை இங்கே மெமரைஸ் பண்ணிக்கணும். ஸோ இங்கே என்னங்கிற இடத்துல n divide by 2 into a value 1 plus எல்லுங்கிறதுனா 2n minus 1. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா Sn equal to n divide by 2 into 2n. அதாவது +1 -1 கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆச்சுன்னா பேலன்ஸ் 1 தான் இருக்கும். ஸோ n into 2n. அப்போ இந்த 2 இந்த 2 கேன்சல் ஆச்சுன்னா பேலன்ஸ் என்ன இருக்கும்? N square. So அப்போது முதல் எண் ஒற்றை இயல் எண்களின் கூடுதல் வந்து பார்த்தீங்கன்னா Sn equal to n square தான். அதுக்கான ஃபார்முலா அதுதான். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் இருக்க ரெண்டு சிறப்பு தொடர்களை வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் இன்டெப்த்தாக பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.